BJP யை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஒரு நல்லாட்சியை நாம் தேசிய அளவிலே உருவாக்கவில்லை என்றால் இன்று நாம் பார்க்கக்கூடிய india என்பது இல்லாமல் போய்விடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய BJP தொடர்ந்து மக்களை பிரித்தார்கள். அவங்க சொல்றாங்களே, இந்துக்களை, இந்து மதத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான் என்று. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இந்துக்களை பாதுகாக்கவில்லை, இந்துக்களை தனக்கான அரசியல் கேடயமாக அவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய அரசியலுக்கான ஆயுதமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்களுக்காக இந்த ஆட்சி என்ன செய்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எதுவும் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறதுக்கு ஏதாவது செய்யறாங்களா? இல்லை. எல்லா ஸ்காலர்ஷிப்பையும் நிறுத்தியாச்சு. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான நலன், வேலை வாய்ப்புகள் ஏதாவது செஞ்சிருக்காங்களா? கிட்டத்தட்ட நம்முடைய நாட்டுல சுதந்திரம் பெற்ற பிறகு இன்னைக்குதான் அதிகமான இளைஞர்கள், இளம் பெண்கள் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நாட்டிலே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுதான் அவங்களுடைய சாதனை. இந்த பெரும்பான்மையான இளைஞர்களை, இளம் பெண்கள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? இப்படி யார் எடுத்துட்டாங்க? விவசாயிகள், தொழிலாளர்களை என்று எந்த துறையை சார்ந்த மனிதர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு என்று எந்த நலனையோ, அந்த மக்களுக்கான எந்த திட்டங்களையோ செய்ய முன்வராத, செய்யாத ஆட்சிதான் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய BJP ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒன்றே ஒன்றை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். யாரையும் கேட்கவில்லை, யாரிடமும் கலந்து பேசவில்லை. இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். விவசாய பெருமக்கள் அந்த சட்டங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மாதக்கணக்கில் அந்த வெயில்ல குளிர்ல போராடி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் உயிரிழக்கிறார்கள். அசைவு கொடுத்ததா ஒன்றிய அரசாங்கம், BJP ஆட்சி பெரும்பான்மை மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஆட்சி இல்லை.
தேர்தல் வரப்போகுது அப்படின்னு அவங்க அந்த சட்டங்களை பின்வாங்குகிறார்கள், பரிசீலிக்கிறேன் என்கிறார்கள். இந்த சட்டங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட போது அந்த சட்டங்களை நிறைவேற்றக்கூடாது என்று போராடிய எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்கிறார்கள். அந்த எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்தது தவறு என்று நாங்கள் சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் போராடி வெளிநடப்பு செய்த பொழுது அந்த நேரத்துல தொழிலாளர்களுக்கு எதிரான லேபர் கோட் லாவை கொண்டு வந்து எந்த விவாதமும் கிடையாது, அதை நிறைவேற்றுகிறார்கள். ஒரே நேரத்துல விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், அதை எதிர்த்து போராடி வெளிநடப்பு செய்ய எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செய்யக்கூடிய அந்த நேரத்துல தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறார்கள். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அடித்தட்டிலே சாதாரண சாமானிய மக்களுக்கு எதிரான சட்டங்கள், ஒவ்வொரு சட்டமும் சாதாரண மக்களுக்கு எதிரான சட்டம், அதே நேரத்துல மாநில உரிமைகளுக்கு எதிரான சட்டம். எந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் மாநில உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கக்கூடிய சட்டங்கள். புதுசா அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள், ராமராஜ்யத்தை உருவாக்க வேண்டும், அந்த ராமராஜ்யத்தை அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று. இந்த இவர்கள் உருவாக்க நினைக்கக்கூடிய ராமராஜ்யம் என்பது யாருக்கும் எந்த உரிமையும் அற்ற ஒரு ராமராஜ்யம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ராமராஜ்யமாக இருக்காது, மோடி ராஜ்யமாக, ஆர் எஸ் எஸ் ராஜ்யமாக, பஜ்ரங் ராஜ்யமாகத்தான் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய கனவு என்பது ராமசாமி ராஜ்யம், ஈவே ராமசாமி ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை நாடு முழுவதும் உருவாக்கி காட்டுவோம். அதுதான் இந்தியாவுடைய வெற்றி. நன்றி.